இப்போ நம்ம எங்க நிக்கிறோம்னு சொன்னா Batticaloa மாவட்டம் kattankudy அப்படின்ற இடத்துல நிக்கிறோம். என்னத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா சூப்பு குடிக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். நானும் டிலேயும். பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும், ஜலால் சூப்பர் டேஸ்ட் அப்படின்னு சொல்ற கடைக்கு தான் வந்திருக்கோம். ஜலால் என்ன, ஜலால் சூப்பர் டேஸ்ட். கிழங்கு, சீவல், ஆட்டு babath, சம்சா, இறைச்சி, ஆட்டு soup, மாட்டு soup அப்படின்னு சொல்லி எல்லாம் இருக்கு. நாங்க இப்ப குடிக்க போறது வந்து மாட்டு soup. மாட்டு soup குடிக்க போறோம். இது சரி அங்க இருக்கேன்னு சொன்னா kattankudy போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னுக்கு என்ன, kattankudy இஞ்சால மஞ்சள் தொடுவா, இஞ்சால kattankudy எங்கால ஆரியம்பதி, kattankudy போர்டர் அப்படின்னு சொல்லலாம், போர்டர்ல இருக்குது. இதை பாத்தீங்கன்னா சரி, கிழங்கு இருக்கு, கிழங்கு, babath, இறைச்சி, ஆட்டு soup, மாட்டு soup அப்படின்னு சொல்லி எல்லாமே இருக்குது. இப்போ வந்து அந்த கடைக்கார அண்ணாட்ட வந்து அதுக்குரிய விலைகள் என்னென்ன அப்படின்றதுக்கு அப்ப தானே
எங்கிட்ட வந்து மட்டன்ல வந்து எல்லாமே இருக்கு. மட்டன் babath இருக்கு, மட்டன் soup இருக்கு, மட்டன் பொரியல் இருக்கு. அப்படியே வேறு செக்ஷன் வேறு வேறு இருக்கு.
மட்டனும் இருக்கு, பீஃபும் இருக்கு.
மட்டன் வேறு இருக்கு, பீஃப் வேறு இருக்கு, மட்டன் soup வேறு இருக்கு, மாட்டு soup வேறு இருக்கு, babath வேறு இருக்கு, ஆட்டு babath வேறு இருக்கு, ஆட்டு பொரியல் வேறு இருக்கு.
காட்டு.
இந்த ஆட்டு babath டவல் அப்படி ஆட்டை செட்டெல்லாம் இருக்குது. இந்த ஆட்டு நுரையீரல், ஆட்டு குடல் அது அப்படி செட்டாக இருக்குது.
எல்லாம் தனித்தனி பார்ட்ஸாக இருக்கு.
அதெல்லாம் பார்ட்ஸாகவும் இருக்கு வேறு வேறையா. அங்கே இது மஞ்சக்கா babath சீவல்.
இப்போ ஆட்டு soup சொன்னா அவ்வளவு,
ஆட்டு soup மட்டும் வந்து 350 ரூபா.
மாட்டு soup
ஆட்டு soup வந்து 250 ரூபா.
250.
இந்த ஆட்டு babath ஆட்டு இறைச்சி அப்படி செட்டாக எடுத்தாங்கன்னா அரை செட் வந்து 750 ரூபா. ஃபுல் பேக்கேஜ், அது அந்த பேக்கேஜில் சாப்பிட்றது.
நீங்க சொன்ன பேக்கேஜ் அது ஒரு பேக்கேஜ் வந்து எத்தனை பேர் சாப்பிடும்?
ஒரு பேக்கேஜ் ரெண்டு பேரும் சாப்பிடலாம்.
2 பேர் சாப்பிடும்.
ஃபுல் பேக்கேஜ் எடுத்தால் 4 பேர் சாப்பிட்டு 4 ஆட்டு soup குடிக்கலாம்.
அப்படியா?
1000 3000 ஃபுல் பேக்கேஜ் வந்து சாப்பிட்டு 4 பேர் வந்து எல்லாம் அப்படி சாப்பிடுவாங்க. மரங்களை சீவல் இருக்கு. மர மாடு வந்து 600 ரூபா செட் வந்து கிழங்கு babath இறைச்சி எல்லாமே வச்சு செட் வந்து 600 ரூபா.
2 பேர் சாப்பிடலாம்.
2 பேர் சாப்பிட்றது. அங்கெல்லாம் சூப்பு எடுத்தாங்கன்னா 1100 ரூபா வரும். 2 பேர் சாப்பிட்டு சாப்பிட்ற பேக்கேஜ்.
இப்ப பொதுவா வந்து நீங்க பகல்ல இல்ல, இரவுல மட்டும்தான்
இதை அதாவது பின்னர் 4 மணிலேருந்து இரவு 11 மணி வரை அவ்வளோதான் எங்கள் வியாபாரத்தை முடிச்சு கொள்வோம்.
ஓனர். இது சரியா வந்து இருக்கிற இடம் வந்து kattankudy போர்டர்.
இது kattankudy மஞ்சள் ரூபா, மஞ்சள் ரூபா பொலிசிக்கு முன்னுக்கு, kattankudy பொலிசிக்கு முன்னுக்கு.
kattankudy போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னுக்கு என்ன?
அது மஞ்சள் ரூபா என்ன சொல்றாரு, kattankudy கொஞ்சம் முன்னுக்கு போகணும். இது மஞ்சள் ரூபா.
ஓகே, இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிறவங்க இதால போறீங்கன்னா உங்களுக்கு கடையில பேர் ஜலால், ஜலால் சூப்பர் டேஸ்ட் அப்படின்னு இருக்கு.
ஜலால் டெஸ்ட் கடை
அண்ணாட பேர் என்னது?
இப்ராஹிம் ஜலாஹுதீன்.
அண்ணாட பேர் தான் கடைக்கு வச்சிருக்குது. ஓகே, அப்படியே நாங்க இப்போ ஆர்டர் பண்ணிக்கிறது வந்து மாட்டு சூப்பு ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். 2 வாரம் அந்த உடனே அப்படியே குடிச்சு கொண்டு கண்டினியூ பண்றோம். மாட்டு சூப்பு வந்துட்டு கிழங்கு இறைச்சி அப்படி இருக்குது. குடிச்சு பார்ப்போம். இது எல்லாமே மாட்டு எலும்பு தானே?
இதாரிக்கு இது வந்து மாற்ற காலடா, இது மாற்ற காலு. இது என்னது? பீஃப் பீஃப் தான்.
இந்த
இது வந்து கிழங்கு நல்லா அவிஞ்சிருக்கேண்ணா. அடுத்து வெங்காயம், சீவல் எல்லாம் வச்சு ஒரு பிளேட், ரெண்டு soup. இது இறைச்சி தான். எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
இதை குடிச்சிட்டு இப்போ kattankudy யில சூப்பர்னு சொன்னாலே kattankudy யா நம்மளோட முதலாவது ஞாபகத்துக்கு வர kattankudy இடமா தான் இருக்குமே.
அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளுங்க. எங்க ம்
இதுக்கு இன்னொரு இன்சூரன்ஸ் என்னன்னு சொன்னா முதல் தர soup குடிக்க கொண்டு வந்தேன். அதுவும் இந்த கடை தான் கொண்டு வந்திருந்தோம்.
ம்
இந்த தானே இதை வரைய பெரிய சுண்டாய், பெரிய எலும்பு உள்ளுக்கு அந்த கொழுப்பு இருக்கிற கொழுப்பை இப்படி தட்டுனா
இல்ல, நான் ரெண்டு மூணு நேரம் தட்டுனா வரல, நோமலா தான் தட்டுனேன்.
வரல. சொல்றேன் கொஞ்சம் பாருங்க, இப்படி தட்டுனா இது விழும்.
ம்
ஆனா அது அந்த முதல் தரம் தான் எப்படி செய்யறேன்னு தெரியாது. தட்டி தட்டி பார்த்தா மாதிரி இல்லை. இப்படி அடிச்சுனா இந்த கோப்பையில பட்டு இது தெரிச்சு முகத்துல அடிச்சு
ரெண்டு முகத்துல இல்ல, ஒண்ணுக்கு இருந்தோம் தான்
அதான் எந்த முகத்துல
அது அப்படிதான், வெள்ளா வேற அப்படிதான் இருக்கு. போக போக பழைய
நல்லா இருக்கு. இதோட அள்ளி உள்ள பயத்தங்காய் கரட் அதெல்லாம் போட்டு நல்லா இருக்கு. அந்த கொழுப்போட குடிக்கக்குள்ள நல்லா இருக்கு. அதோட பீஃபை எடுத்து அதோட அந்த சீவல் எடுத்து கொஞ்சம் வெங்காயத்தை எடுத்து மூணையும் மிக்ஸ் பண்ணி அவங்க அந்த மசாலா தூள்ல கொஞ்சம் தொட்டு அப்படியே ஒன்று வாழ்க்கைக்குள்ள அப்படி இருக்கும்.
நல்லா ஐயா. இந்தியாவில் இருக்கிற நம்மளோட பொடியன்கள் தான். பிள்ளைங்க நல்லா இருக்கு,
எடுத்து கொழுப்பை
நல்லா இருக்கு.
அப்படிதான் நான் இன்னொரு கடைக்கு போயிட்டேன். இறைச்சி பாவத்தெல்லாம் வச்சாச்சு. நான் இன்னொரு ஓடி வந்தேன். அவன் சொன்ன கிழங்கு நல்லா இருக்கு, கிழங்கு நல்லா இருக்குன்னு அவனை கிழங்கு சாப்பிட சொன்னேன்.
ம்
கிழங்கு நல்லா இருக்கிறான்னு நம்ம என்ன நம்ம இறைச்சி சாப்பிடுற, அவனை கிழங்கு சாப்பிட வச்சான்.
இறைச்சி சாப்பிட்ற எப்படி நான் முடிக்க போறேன் தெரியா?
அதான் பெரிய
ஆனா முடிச்சிருவேன்ன்ற ஒரு நம்பிக்கை ஒன்றையே முடிக்கலாம்.
கிட்டத்தட்ட டிலே பிளேட் வந்து முடிஞ்சுது.
முடிஞ்சு. போனதை காட்டுங்க, அப்படி உங்களதை காட்டுங்க.
நான் இன்னும் முடிக்கல.
கொடுத்தவன் எப்படி வச்சிருக்கேன்?
அதுக்கு என்ன காரணம்?
இதெல்லாம் என்ன காரணம்? அவ்வளவு அனுபவமான soup குடிக்கிறதா சும்மா திடீர்னு குடிக்கல பார்த்தீங்களா?
என்ன காரணம்? இந்த குடிக்கிறான், இதை மட்டும் தான் குடிக்கிறான். கிழங்க பிடிக்கு. இது சீவல், கிழங்கு சீவல். கிட்டத்தட்ட எல்லாம் முடிஞ்சேன்னா வெங்காயம் கிடக்கு.
என்ன விஷயம்?
நல்லா இருக்கு.
ஓகே, இப்போ ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிஞ்சு கையை கழுவுனா போக வேண்டியதுதான். ஓகே, குடிச்சோம் சூப்பு குடிச்சிருக்கீங்கன்றாக்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்ளலாம். பாய்.